தமிழ்நாடு உள்ளிட்ட பனிரெண்டு மாநிலங்களில் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தப் பணிகளை தேர்தல் ஆணையம் தொடங்க உள்ள நிலையில் வழிகாட்டு நெறிமுறைகள் வெளியிடப்பட்டுள்ளன. கணக்கீட்டு படிவமும் மற்றும் உறுதிமொழி படிவத்தையும் தேர்தல் ஆணையம் வெளியிட்டுள்ளது. பனிரெண்டு ஆவணங்களில் ஏதேனும் ஒன்றை அளிக்க வேண்டும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஒன்றிய அரசின், மாநில அரசின், பொதுத்துறை நிறுவனத்தின் நிரந்தர பணியாளருக்கு, ஓய்வூதியதாரருக்கு வழங்கப்பட்ட யாதொரு அடையாள அட்டை அல்லது ஓய்வூதியம் வழங்கல் ஆணை ஆவணத்தை வழங்கலாம். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி ஏழுக்கு முன்னர் அரசு உள்ளாட்சி அமைப்புகள், வங்கிகள், அஞ்சல் அலுவலகம், இந்திய ஆயுள் காப்பீட்டுக் கழகம், பொதுத்துறை நிறுவனங்கள் இந்தியாவில் வழங்கிய ஏதேனும் ஒரு அடையாள அட்டை, சான்றிதழ் ஆவணத்தை அளிக்கலாம். தகுதி வாய்ந்த அதிகார அமைப்பால் வழங்கப்பட்ட பிறப்புச் சான்றிதழை வழங்கலாம். பாஸ்போர்ட் ஆவணமாக பெறப்படும். அங்கீகரிக்கப்பட்ட வாரியங்களால், பல்கலைக்கழகங்களால் வழங்கப்பட்ட கல்விச் சான்றிதழ், மெட்ரிகுலேஷன் சான்றிதழை வழங்கலாம். மாநில அதிகார அமைப்பால் வழங்கப்பட்ட நிரந்தர வசிப்பிட சான்றிதழ், வன உரிமை சான்றிதழ், ஓபிசி, எஸ்சி, எஸ்டி சான்றிதழ்கள் ஆவணங்களாக ஏற்றுக்கொள்ளப்படும். தேசிய குடிமக்கள் பதிவேடு, குடும்ப பதிவேடு, அரசால் வழங்கப்பட்ட நிலம், வீடு ஒதுக்கீட்டு சான்றிதழ் பெறப்படும். ஆதாரை பொறுத்தவரை ஆணையத்தால் வெளியிடப்பட்ட அறிவுறுத்தல்கள் பொருந்தும் என்று தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. தமிழ்நாடு உள்ளிட்ட பனிரெண்டு மாநிலங்களில் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தப் பணிகளை தேர்தல் ஆணையம் தொடங்க உள்ள நிலையில் வழிகாட்டு நெறிமுறைகள் வெளியிடப்பட்டுள்ளன. கணக்கீட்டு படிவமும் மற்றும் உறுதிமொழி படிவத்தையும் தேர்தல் ஆணையம் வெளியிட்டுள்ளது. பனிரெண்டு ஆவணங்களில் ஏதேனும் ஒன்றை அளிக்க வேண்டும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஒன்றிய அரசின், மாநில அரசின், பொதுத்துறை நிறுவனத்தின் நிரந்தர பணியாளருக்கு, ஓய்வூதியதாரருக்கு வழங்கப்பட்ட யாதொரு அடையாள அட்டை அல்லது ஓய்வூதியம் வழங்கல் ஆணை ஆவணத்தை வழங்கலாம். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி ஏழுக்கு முன்னர் அரசு உள்ளாட்சி அமைப்புகள், வங்கிகள், அஞ்சல் அலுவலகம், இந்திய ஆயுள் காப்பீட்டுக் கழகம், பொதுத்துறை நிறுவனங்கள் இந்தியாவில் வழங்கிய ஏதேனும் ஒரு அடையாள அட்டை, சான்றிதழ் ஆவணத்தை அளிக்கலாம். தகுதி வாய்ந்த அதிகார அமைப்பால் வழங்கப்பட்ட பிறப்புச் சான்றிதழை வழங்கலாம். பாஸ்போர்ட் ஆவணமாக பெறப்படும். அங்கீகரிக்கப்பட்ட வாரியங்களால், பல்கலைக்கழகங்களால் வழங்கப்பட்ட கல்விச் சான்றிதழ், மெட்ரிகுலேஷன் சான்றிதழை வழங்கலாம். மாநில அதிகார அமைப்பால் வழங்கப்பட்ட நிரந்தர வசிப்பிட சான்றிதழ், வன உரிமை சான்றிதழ், ஓபிசி, எஸ்சி, எஸ்டி சான்றிதழ்கள் ஆவணங்களாக ஏற்றுக்கொள்ளப்படும். தேசிய குடிமக்கள் பதிவேடு, குடும்ப பதிவேடு, அரசால் வழங்கப்பட்ட நிலம், வீடு ஒதுக்கீட்டு சான்றிதழ் பெறப்படும். ஆதாரை பொறுத்தவரை ஆணையத்தால் வெளியிடப்பட்ட அறிவுறுத்தல்கள் பொருந்தும் என்று தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது.